வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கான இந்த மாத ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் நினைத்த காரியம் நிறைவேறுமா, உங்களோட பலம் என்ன, பலவீனம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் கவனிக்கணும் அப்படின்ற வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ ஒரு எதிர்ப்பு அப்படின்னு விஷயம் வருதுன்னா அதை புத்திசாலித்தனமாக ஒரு அறிவுபூர்வமாக முறியடிக்கக்கூடிய அந்த புத பகவானை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, நினைத்த காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோக அமைப்புகள் இருக்குங்க. அரசியல்வாதியால் நட்பால் உறவினர் மத்தியில் ஒரு நல்ல அந்தஸ்து இருக்கும். கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்றதுனால கொஞ்சம் தொழில் வேலை அமைப்புகளில் கரெக்டான ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நீங்கள் பார்த்து ஒரு சாதுரியமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வேலையில் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். வியாபாரம் அப்படின்றதுல மனநிலை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கரெக்டான ஒரு விஷயத்தில் நீங்கள் ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா அதில் லாபம் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஒரு தங்கை அமைப்புகளுக்கு உங்களோட சகோதர வழியில் அல்லது தங்கை அப்படின்றது சகோதரி வழியில் ஒரு உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் அப்படின்றது ஒரு கரெக்டாக கணக்கு வழக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதில் சின்ன பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கான அமைப்பு உங்களுக்கு இருக்குது. ஒரு பெரிய பெரிய மனிதர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக பணியில் நாட்டம் அப்படின்றது உங்களுக்கு இந்த மாதம் வரும் அப்படின்றதான். பழைய வீடு இருந்தால் அதில் ரெனோவேஷன் பண்ணி ஒரு அழகு டெக்கரேஷன் பண்ணுற அமைப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் யோகமாக அமைப்பாக இருக்குது. அப்போ ஒரு பெருமாள் வழிபாடு பண்ணால் உங்களுக்கு தடைகள் இருக்க விஷயங்கள் ஒரு துரிதமாக நடக்கும். நல்லா போயிட்டுருக்க தொழில் வேலையில் லாபம் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சனிக்கிழமை பார்த்திங்கன்னா நரசிம்ம பெருமாள் அப்படின்ற கோயிலுக்கு போயிட்டு தொழில் வேலை நல்லா இருக்குன்னு சொல்லி வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யோகமான மாதமாக இந்த மாதம் இருக்க போகுதுங்க. ஆக ஒரு மிதுன ராசிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்றதை ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பார்த்தோம். இது போல் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோஸ்க்கு லைக் பண்ணிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.